Guys, welcome back to our YouTube channel Study Corner. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, சிக்ஸ்த்தில் யூனிட் டூவில் மின்னியல் ELECTRICITY பார்க்க போகிறோம். ஓகேவா? என்னென்னா மின்சாரம். இப்போ நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம், அயன் பாக்ஸ் யூஸ் பண்ணுறோம், வாட்டர் ஹீட்டர் யூஸ் பண்ணுறோம், எலக்ட்ரிக்கல் குக்கர் யூஸ் பண்ணுறோம், ELECTRICITY லைட் யூஸ் பண்ணுறோம், ஃபேன் யூஸ் பண்ணுறோம், ஏசி யூஸ் பண்ணுறோம். இப்போ எலக்ட்ரிசிட்டின்றது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப இன்றியமையாததாக இருக்குது. ஓகேவா? அது என்னென்ன ப என்னென்ன முறையில் அதை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, அது எப்படி எப்படிலாம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, அது எங்கேருந்து கிடைக்கிது, அது எப்படி ஒர்க் ஆகுது, சிம்பிள் சர்க்யூட் என்ன, பேரலல் சர்க்யூட் என்ன, சீரிஸ் அதான் தொடர் இணைப்பு என்ன, பக்க இணைப்புனா என்ன, அது என்னென்ன வெரைட்டி இருக்குது, அது எப்படி ப்ரொடியூஸ் ஆகுது, அதை பற்றிலாம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேவா? கற்றல் நோக்கங்கள்: மின்சாரத்தின் மூலங்களை அறிந்து கொள்ளுதல், எப்படி எப்படிலாம் அது மின்சாரம்னா என்ன, மின்சாரத்தின் இயங்கு பொருள்களை அறிந்து கொள்ளுதல், என் அதோட அப்ளிகேஷன்ஸ் என்னென்ன, மின்கலங்கள் பல்வேறு வகைகள் அறிந்து அவற்றின் பயன்பாடுகளை அறிந்து கொள்ளுதல். மின்கலங்கள்லாம் ஒன்றுமே இல்லை, மின்கலங்கள்னால் செல்லு, மின்கல அடுக்குனா பேட்ரி. ஓகே, வெவ்வேறு பயன்பாட்டுக்கு உகந்த மின்கலங்களை கண்டறிதல். இப்போ அதே battery one time usable one time usable அதான் ப்ரைமரி பேட்ரி, செகண்டரி பேட்டரின்னு இருக்குல்ல. ப்ரைமரி பேட்டரின்னு அந்த சென்ஸ்னா நம்ம வால் கிளாக் யூஸ் பண்ணுறோம், அது நம்ம வாட்சில் யூஸ் பண்ணுற பேட்டரி, ரிமோட்டில் யூஸ் பண்ணுற பேட்டரிலாம் அது. இப்போ செகண்டரி பேட்டரி என்னென்னா செகண்டரி பேட்டரி என்னென்னா நம்ம மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறோம், அது காரில் யூஸ் பண்ணுற பேட்டரி. வெவ்வேறு பயன்பாடுகள் உகந்த மின்கலன்களை கண்டறிதல், மின்சாதனங்கள் குறியீடுகளை அறிந்து அவற்றை வெவ்வேறு மின்சுற்றுகளில் பயன்படுத்துதல். ஃபார் எக்ஸாம்பிள் பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கும். பாசிட்டிவ்னா லாங் லாங் ரெண்டு கோடு போட்டிருப்பாங்க, பெரிய கோடு சின்ன கோடு, பெரிய கோடு பாசிட்டிவ், சின்ன கோடு நெகட்டிவ். மின்கடத்தி மற்றும் அதிர் அறுதியிற் கடத்தி, எளிய பொருட்களை கொண்டு மின்கலன்களை தாமாகவே உருவாக்கி திறனறிதல். அது எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஓகேவா? அறிமுகம். நம்ம அன்றாட வாழ்வில் நாம் மின்சாரத்தை பயன்படுத்துகிறோம். நமக்கு மின்சாரம் எங்கிருந்து கிடைக்கிறது, அது எவ்வாறு வேலை செய்கின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? என்னென்ன இதுலன்னா அனல் மின் நிலையம், கடல் அலை, காற்றாலை, அப்புறம் என்னென்னா அணு மின் நிலையம், சூரிய சக்தி, நிலக்கரி, இது மூலயமா ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. ஓகே, நம்ம ஃபஸ்ட் ஆஃப் ஆல் கான்செப்ட்குள்ளே போயிடலாம். மின்சாரத்தை உருவாக்கும் மூலங்கள் மின் மூலங்கள். என்னென்ன பொருள்லாம் மின்சாரத்தை கொடுத்தோ அதான் மின் மூலங்கள். Object which produce electricity is called source of electricity. Okay, பல வகையான மின் மூலங்கள் மின்சாரத்தில் ப பயன்படுகின்றன. இதில் என்னென்னா அனல் அனல் மின் நிலையங்கள், நீர்மின் நிலையங்கள், அணுமின் நிலையங்கள், காற்றாலை, சூரியம், சூ சோலார் எனர்ஜி, இது மூலயமா ப்ரொடியூஸ் பண்ணுறாங்களா. ஃபஸ்ட்டு இதில் என்னென்னா இனிஷியலாக எக்ஸாம்பிள் கொடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றுமே எப்படி எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நம்ம ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிளை தெளிவாக எழுதிக்கலாம்.
ஓகேவா? கடலூர் மாவட்டத்தில் அனல் மின் அனல் அனல் மின் நிலையம் எங்கே எங்கெங்கே இருக்குன்னு எழுதிக்கோங்க. கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் இருக்குது, திருவள்ளூர் மாவட்டம் எண்ணூரில் இருக்குது. ஓகேவா? கடலூர் மாவட்டம் நெய்வேலி, திருவள்ளூர் மாவட்டம் எண்ணூர். நீர்மின் ஹைட்ரோ எலக்ட்ரிக் சேலம் மேட்டூர், திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம். இந்த சேலம் மேட்டூர் என்ன ரிவரில் கட்டியிருக்காங்க? காவேரி, காவேரி ஆத்தங்கரை. ஓகேவா? காவேரி தென்னிந்தியாவில் எத்தனையா எத்தனையாவது பெரிய நதி? அதை கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். தென்னிந்தியாவில் எத்தனையாவது பெரிய நதி, தென்னிந்தியாவில் பெரிய நதி எது? இது ரெண்டுமே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே போல் காவேரியோட லென்த்தையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே. அணுமின் நிலையங்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள கல்பாக்கம், திருநெல்வேலி மாவட்டத்தில் கூடங்குளம், திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கூடங்குளம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள கல்பாக்கம். இப்போ திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் பார்க்கல பேரல நம்ம கூந்தன்குளம் பார்க்கணும். கூந்தன்குளம் சென்ஸ் என்னன்னா வெடியே வெடிக்காத ஊர். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க அவங்க தீபாவளிக்கெலாம் அவங்க ஊரில் வெடியே வெடிக்க மாட்டாங்க. கூந்தன்குளம் தான் பறவை சரணாலயம் இருக்கிற இடம். காற்றாலைகள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஆரல்வாய்மொழி, திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கயத்தாறு. இப்போ அதை கயத்தாறு தூத்துக்குடி மாவட்டத்துக்கு மாற்றிட்டாங்க, அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, எக்ஸாம்பிள் பார்த்தாச்சா? இப்போ அனல் மின் நிலையம், அனல் மின் நிலையம் எப்படி ஒர்க் ஆகுது? இப்போ அனல் மின் நிலையம் எக்ஸாம்பிள் அப்படியே சொல்லுங்கள், அதை நம்ம அதில் பார்க்காம சொல்லுங்கள். அனல் மின் நிலையத்தோட எக்ஸாம்பிள் என்னென்னா கடலூர் மாவட்டம் நெய்வேலி, திருவள்ளூர் மாவட்டம் எண்ணூர், இது ரெண்டு. ஓகே, அனல் மின் நிலையம் நிலக்கரி இருக்குல்ல, நிலக்கரி டீசல்லாம் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா பேர்ன் பண்ணுவாங்க. பேர்ன் பண்ணி நீராவி, இங்கே பார்த்தீங்களா நீராவி, நீராவி வருதுல்ல, இந்த நீராவியால் டர்பைனை இயக்குவாங்க. டர்பைனை இயக்கும்போது இரு மின் த ரெண்டு மேக்னெட்டிக் இது இருக்கும், மேக்னெட் இருக்கும். இரு மின்காந்தங்களுக்கு இடையில் வைக்கப்பட்டுள்ள கம்பிச்சுருள் சுழல்வதால் அதுக்கு இடையில் ஒரு கம்பி சுருள் வச்சிடும், அது சுழல். இப்போ அந்த டர்பைன் ரொட்டேட்னால அந்த கம்பி சுருளும் சுழலும். இதனால் மின்காந்த தூண்டல் மின்காந்த தூண்டல் உருவாகி ELECTRICITY ப்ரொடியூஸ் ஆகுது. இந்த வெப்ப ஆற்றல் மின் மின் மின்னாற்றலாக மாற்றப்படுது. இப்போ அந்த இதை பேர்ன் பண்ணோடனே தண்ணியை கொதிக்க வச்சோடனே இதுவாகுதா, ஆவி வருதா, ஆவி போய் அந்த டர்பைன் ரொட்டேட் பண்ணுது. டர்பைன் என்ன பண்ணுதுன்னா அந்த ரெண்டு மேக்னெட்டுக்கு இடைப்பட்ட அந்த கம்பி சுருளை ரொட்டேட் பண்ணுது. இதனால் ELECTRICITY ப்ரொடியூஸ் ஆகுது. ஓகேவா? அது எப்படின்றது நான் ஒரு இமேஜ் நெட்லேருந்து எடுத்து வச்சேன் பாருங்கள். இப்போது என்னென்னா என்னென்ன சோர்ஸு இப்போ எல்லாத்துக்குமே சேர்த்து சொல்லிடுறேன். இப்போ அது நம்ம கொதிக்க வைக்கிறதுனால ப்ரெஷரான ஸ்டீம் வருதா? இப்போ இதுதான் த அனல் மின் நிலையத்துலேயும் சரி அணுமின் நிலையத்துலேயும் சரி ஆவி தான் வரப்போகுது. இன்னொன்று அந்த டேமை திறந்து விட்டால் அதுக்கு வாட்ரு, இன்னொன்று காற்று, வின் விண்ட் எனர்ஜி இருக்குல்ல, அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி டர்பைன் தான் இருக்கும். ஓகேவா? இந்த டர்பைன் ரொட்டேட் ஆகிறதுனால சுற்றி அந்த மே அந்த மேக்னெட் சுருள் இருக்குல்ல, சுருளுக்குள்ளே அந்த காப்பர் ஒயர் இருக்கும், காப்பர் ஒயர்கள் அது ரொட்டேட் ஆகிறதுனால ELECTRICITY அவுட்புட் ஆகுதா? ELECTRICITY அவு அவுட்புட் ஆகி அதெல்லாம் பெரிய அந்த இதில் ஸ்டோர் பண்ணி அதை டிரான்ஸ்ஃபார்மர் ஷிஃப்ட் ஆகி இப்படி தான் நம்ம வீட்டுக்கு இது வருது, கரண்ட் வருது. ஓகே, இந்த எக்ஸாம்பிள் பார்த்தா இன்னும் புரியும். ஃபஸ்ட்டு இந்த ஃபியூல் இருக்குல்ல, அது மூலயமா பாயில் பண்ணுறாங்களா, பாயில் பண்ணி ஹாட் ஏர் வந்து அது என்ன பண்ணுதுன்னா டர்பைன் ரொட்டேட் பண்ணுதா, டர்பைன் ரொட்டேட் பண்ணி அந்த ஜெனரேட்டர் இந்த மேக்னெட் இருக்குல்ல, மேக்னெட் இருக்குது அந்த இது காயில் ரொட்டேட் ஆகுதா, அப்படியே இங்கே கீழே வந்து ELECTRICITY ஆகி ப்ரொடக்ஷன் ஆகுது.
ஹைட்ரோ எலக்ட்ரிக்கும் அதே தான். நீர்மின் நிலையங்கள் அணைக்கட்டிலிருந்து நீரை திறக்கக்குள்ளே இங்கே எக்ஸாம்பிள் சேர்த்து சொன்னாங்க பார்த்தீங்களா. மூவிங் வாட்டரும் இதான், ஃபோர்ஸ்ஃபுல் விண்டு காற்றடிச்சாலும் அப்படி தான் ரொட்டேட் ஆகும். எல்லா ஒர்க்கிங் கான்செப்டும் ஒரு இதில் சொல்லிட்டாங்க. இப்போ என்னென்னா இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையம் எதுனா டார்ஜிலிங் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றேழு. இது அடிஷ்னலாக நோட் பண்ணிக்கோங்க, இது ஜியாகிரஃபியில் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையங்கள் டார்ஜிலிங் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. இங்கே இயக்க ஆற்றலானது மின் ஆற்றலாக மாட் மாற்றப்படுகிறது. நீர்மின் நிலையங்கள் அதிக காலம் இயக்கக்கூடிய மற்றும் சிக்கனமானவை. எக்கனாமிக் அண்ட் லாங் லைஃப் எதுன்னு கேட்டாங்கன்னா நீர்மின் நிலையங்கள் தான். ரொம்ப காசு கம்மியாகும், ரொம்ப நாள் வரும். அதனால் விண்ட் எனர்ஜி தான் நம்ம ப்ரிஃப் that means hydro electric energy தான் நம்ம ப்ரிஃபர் பண்ண நீர்மின் நிலையங்கள் தான். அணுமின் நிலையங்கள், அணுமின் நிலையங்கள்னா என்ன? எல இந்த நியூக்ளியர் ஃபிஷன், அணுக்கரு பிளவு. அணுக்கரு பிளவு மொத்தம் ரெண்டு எக்ஸாம்பிள் வரும். அணு அணுமின் அட்டாமிக் பவர் ஸ்டேஷனும் ஆட்டம் பாம்பும். அணு அணுக்கரு இணைவு நியூக்ளியர் ஃபியூஷன் எது எதுக்கு வரும்னா ஹைட்ரஜன் பாம்புக்கும் சன்னுக்கும் வரும். ஓகே, சூரியன் இருக்குல்ல, சூரியனுக்கும் வரும். இப்போ ஆட்டம் பாம்புக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஷியேட்னா அது கட்டுப்பாடற்ற அணுக்கரு பிளவு, இது கட்டுப்பாடுன்னு உள்ள அணுக்கரு பிளவு. ஓகே, இப்போ இந்த ஆட்டம் பிரேக் ஆகுதுல்ல, ஆட்டம் பிரேக் ஆகுதுல, அதில் வர ஹீட் எனர்ஜியில் என்ன பண்ணுவாங்கன்னா அதே போல் வாட்டரை பாயில் பண்ணுவாங்க. வாட்டரை பாயில் பண்ணி அதுலேருந்து ஸ்டீம் வருதா, ஸ்டீம் வருது, டர்பைன் ரொட்டேட் ஆகுதா, டர்பைன் ரொட்டேட் ஆகலாம், அந்த மேக்னெட்டிக் இடைப்பட்ட இருக்கிற அந்த காயில் சேர்ந்து ரொட்டேட் ஆகுதா, அதனால் ELECTRICITY ப்ரொடியூஸ் ஆகி பேட்டரியில் ஸ்டோர் ஆகி அப்புறம் டிரான்ஸ்ஃபார்மர் ஷிஃப்ட் ஆகி நம்ம வீட்டுக்கு வருது. ஓகே, அணுமின் நிலையங்கள். ஆ அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா நம்ம இதுக்கு பார்த்தோம்ல ஹைட்ரோ எலக்ட்ரிக் ஃபஸ்ட்டு டார்ஜிலிங் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு சொன்னோமா, இது இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் எதுனா மகாராஷ்டிரா தாராப்பூர், மகாராஷ்டிரா தாராப்பூர், மகாராஷ்டிரா தாராப்பூர். ஓகே, அணுமின் நிலையங்கள் அணுக்கரு ஆற்றலை கொண்டு நீரானது கொதிக்க வைக்கப்படுகிறது. இதனால் உருவாகும் நீராவியை கொண்டு டர்பைன் இயக்கப்படுகிறது. டர்பைனில் இயக்கத்தால் மின்சாரம் உருவாக்கப்படுகிறது. இங்கு அணுக்கரு ஆற்றலானது இயக்க ஆற்றலாக பின் மெக்கானிக்கல் எனர்ஜியாக மாறி எலக்ட்ரிசிட்டியாக மாறுது. காற்றாலை, காற்றாலை சேம் கான்செப்ட் தான். ஓகேவா, காற்றாலையிலே காற்றின் ஆற்றல் டர்பைன் சுழற்றப்படுகிறது. நான் இப்போ காமிச்சேன்ல, அது அந்த மூலயமா டர்பைன் ரொட்டேட் ஆகுது, அது மூலயமா ELECTRICITY. மின்கலன், மின்கலன்னா ஒன்றுமே இல்லை, ஒரு செல்லு, ஒரு நாலஞ்சு செல்லு சேர்த்தா தான் பேட்ரி. ஓகேவா, மின்கலனில் என்ன நடக்குதுன்னா வேதி chemical energy converted to electric energy. மின்கலன் என்பது வேதி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றும். இதுக்கெல்லாம் முன்னாடி நான் ஃபஸ்ட்டு ஒன்று சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன், இருங்க. ம் இது மின்னோட்டம், மின்னூட்டம், மின்னோட்டம், மின்னூட்டம், இதுக்கான வித்தியாசத்தை ஃபஸ்ட்டு பார்த்துங்க. மின்னூட்டம் பாயும் வீதம் தான் மின்னோட்டம், மின்னோட்டம், மின்னூட்டம் பாயும் வீதம் தான் மின்னோட்டம். ஓகேவா, மின்னூட்டம் பாயும் வீதம் மின்னோட்டம். எவ்வளோ ஃப்ளோ ஆஃப் எலக்ட்ரிக் சார்ஜோ எலக் எலக்ட்ரிக் கரண்ட்டு. அதே போல் ஒரு எலக்ட்ரிக் கரண்ட்டு ஃப்ளோ ஆகுதுல்ல, இங்கே பார்த்தீங்களா, பாசிட்டிவ்லேருந்து நெகட்டிவ் தான் ஃப்ளோ ஆகும், பாசிட்டிவ்லேருந்து நெகட்டிவ் தான் ஃப்ளோ ஆகும். ஆனால் ஒரு எலக்ட்ரிக் கரண்ட் ஃப்ளோ ஆகிற திசைக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த எலக்ட்ரான் ஃப்ளோ ஆகும். எலக்ட்ரிக் கரண்ட் ஃபா ஃப்ளோ ஆகுதுல்ல, அந்த திசைக்கு எதிர் திசையில் தான் எலக்ட்ரான் ஃப்ளோ ஆகும். ஓகேவா, அதே போல் மின்னோட்டத்தோட அலகு ஆம்பேர். மின்னூட்டத்தோட அலகு கூலும். ஓகேவா? மின்னோட்டத்தை அளவிடும் கருவி அம்மீட்டர். மின்னோட்டத்தின் திசையை அள அளவிடும் கரு கருவி கேல்வனோமீட்டர். ஓகே, இதெல்லாம் பின்னாடி இருக்கும், பார்க்கலாம். அது நமக்கு அந்த டிஃப்ரென்ஷியேட் பார்த்தா தான் நமக்கு இது புரியும். இதில் முதன்மை மின்கலம், துணை மின்கலன் என்னென்னா பிரைமரி பேட்டரி, செகண்டரி பேட்டரி. இவ்வகை மின்கலன் மீண்டும் முன் மின்னேற்றம் செய்யல, அதான் ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டா நான் யூஸபிள். அதுக்கான சுவர் கடிகாரம், கை கடிகாரம் மற்றும் ரோபோ பொம்மைகள் ஆகியவற்றில் பயன்படுத்தும் கருவிகள். நம்ம என்ன சொல்லலாம், watch clock, wall clock, remote, இந்த இந்த பேட்டரிலாம். துணை மின்கலன். துணை மின்கலன் என்பது பல முறை மின்னேற்றம் செய்வது, ஒரு ஒரு முறை பயன்படுத்தி அதை சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணுறது தான். இதை கொடுத்துருக்காங்க. மொபைல் பேட்டரி, மடிக்கணினி, அவசர கால விளக்குகள் மற்றும் வாகனங்கள் ஆகியவற்றை பயன்படுத்தும் விளக்குகள். மின்கல அடுக்கு. மின்கல அடுக்கு தான் இப்போது பேட்டரியாக வருது. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மின்கலங்கள் இணைந்து மின்கல அடுக்கு உருவாக்கப்படுகிறது. மின்கல அடுக்கு என்பது பல மின்கலங்களின் தொகுப்பாகும். இதில் நல்லா பாருங்கள், பாசிட்டிவ் கூட நெகட்டிவ் தான் சேர்க்கணும். நெகட்டிவ் நெகட்டிவ் சேர்த்தா ஒர்க் ஆகாது. அது பின்னாடி ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. அதே போல் எச்சரிக்கை என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, இது போல் விஷயத்தெல்லாம் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் பசங்க படிக்கிறவங்களாம் என்னென்னா, எதுவுமே நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கணும். அப்படி பண்ணி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா வானொலி பெட்டியில் பயன்படுத்தப்படும் மின்கலன்களை, அதான் நம்ம ரிமோட்டில் யூஸ் பண்ணுவோம்ல, அதை யூஸ் பண்ணி பண்ண சொல்கிறாங்க. எளிய சுற்று, இது நல்லா பார்த்துட்டாலே நம்ம இந்த கான்செப்டே முடிஞ்சு போச்சு. மின்சுற்றில் பாயும் மின்னோட்டமே மின்னோட் மின்னோட்டமே மின்னோட்டம் அல்லது மின்சாரமாகும். எளிய சுற்று. எளிய சுற்றுக்கு ஃபஸ்ட்டு என்னென்னா, ஒரு சாவி, ஒரு பேட்ரி, ஒரு பல்பு, இணைப்பு கம்பி. இது மட்டும் தான். ஒரு சாவி, மின்கலன், இணைப்பு கம்பி, மின்விளக்கு. இப்போது இது ஃப்ளோ ஆகிறதுனால எரியுதா, லைட் எரியுதா? இது தொடர் இணைப்பு, பக்க இணைப்பு. தொடர் இணைப்புனா ஒன்றுமே இல்லை, ஒன்று ஒன்றுக்கு மேற்பட்ட மின் மின் மின்விளக்குகள் தொடராக இருக்குமாறு சாவி, மின் மின் மின்கலன் மற்றும் இணைப்பு கம்பிகள் எல்லாமே ஒரே சீரியஸாக. ஒன்றுமே இல்லை, நம்ம திருவிழா டைம்லேயும் நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் டைம்லேயும் அந்த சீரியல் பல்ப் போடுவோம்ல. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் அதில் ஒரு ஒரு பாயிண்டில் ஒயர் கட் ஆயிடுச்சுனாலே மொத்தமாக கட் ஆகிடும். ஆனால் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இடத்துல ஒரு இடத்துல சர்க்யூட் பிரேக் ஆயிடுச்சுன்னா இன்னொரு இடத்துல ஒர்க் ஆகும்ல, அது சொல்லலாம். இப்போ காலேஜில் ஒரு பத்து மாடி பில்டிங் இருக்குன்னா ஒரு ஒரு மாடிக்குமே ஒரு ஒரு இது வச்சுருப்பாங்க. அது பக்க இணைப்புக்கு எக்ஸாம்பிள். ஓகே, முதன்மை மின்கலம் ஒரு முறை மட்டும் பயன்படுத்துவது. துணை மின்கலம் பேட்ரி. ஓகே, இணைப்பு கம்பி ஒரு மின்கடத்திகளால் உருவாக்கப்படுகிறது. இணைப்பு கம்பினா ஒரு ஒரு மின்கடத்தி, சில்வர் காப்பர்னால காப்பர்னால தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. மின் கடத்தா பொருளால் மூடப்படுகிறது. இது என்ன கூற்று காரணத்தில் கேட்கலாம். இணைப்பு கம்பி எப்படி உருவாகும்? மின் கடத்திகளால் உருவாக்கப்பட்டது, மின் கடத்தா பொருள்களால் க்ளோஸ் பண்ணப்படுது. இப்போ நம்ம இந்த பிளாஸ்டிக் பொருள்லாம் தொடலாம்ல, அதான் சொல்கிறாங்க அந்த எக்ஸ்ப்ளனேஷனில். மின் சுற்றுகள்.
நான் சொன்னேன்னா அவர் போய் தா தாத்தா போய் அவங்க that means இது எப்படின்னா இந்த லெசன் ஃபுல்லாகவே ஒரு தாத்தா பார்த்து தாத்தாவும் பேத்திக்கும் இடைப்பட்ட கான்வர்சேஷன்னா தாத்தா போய் அந்த டார்ச் லைட் எடுத்துட்டு வர சொல்கிறாரு. முதல்ல இப்படி வைக்கக்குள்ளே எரியல, என்ன ரீசன்னா அவர் பழுதடைஞ்சுன்னு செக் பண்ண பார்க்குறாரு. அங்கே பார்த்தீங்களா நெகட்டிவ் நெகட்டிவ் இருந்தால் க்ளோ ஆகலை, பாசிட்டிவ் நெகட்டிவ் இருந்தால் க்ளோ ஆகுது. ஓகே, டார்ச் டார்ச் விளக்கின் உட்புற அமைப்பின் படம் எப்போவுமே ஆப்போசிட் ஆப்போசிட் தான் இருக்கணும். மின்சுற்று என்பது மின்கல மின்கலத்தின் நேர்முனையிலிருந்து எதிர்முனைக்கு மின்னூட்டம் செல்லும் தொடர்ச்சி தொடர்ச்சியான மூடிய பாதையாகும். அதான் பாசிட்டிவ்லேருந்து நெகட்டிவ், அதுக்கு ஆப்போசிட்டாக எலக்ட்ரான் ஃப்ளோ ஆகும். மின்கலன் மின்சுற்று என்பது பொதுவாக பின் பின்வரும் இது மூலயமா தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். மின்கலன், பேட்டரி, இணைப்பு கம்பிகள், மின் விளக்கு, சாவி, இது இருக்குது பார்த்தீங்களா. இதுவே திறந்த மின்சுற்று, மூடிய மின்சுற்றுன்னு ரெண்டு இருக்குது. அது நான் சிம்பிளாக உங்களுக்கு நான் ஒரு இது நம்ம எக்ஸாம்பிள் என்னென்னா, இது திறந்த மின்சுற்று, லைட் எரியலையா, அந்த சாவி ஓப்பனில் இருக்கா. மூடிய மின்சுற்று க்ளோஸில் இருந்தால் லைட் க்ளோ ஆகுதா, அதான் அவங்க இங்கே எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பாங்க. வேறு ஒன்றும் அதில் பெருசாக இருக்காது. எளிய மின்சுற்று, சிம்பிள் சர்க்யூட். சிம்பிள் சர்க்யூட்னு ஒன்று, ஒரு சாவி, ஒரு மின்கலன், ஒரு மின்விளக்கு மற்ற இணைப்பு கம்பி வச்சு ஒரு இதை ரெடி பண்ணால் அது தொடர் இணை தொடர் இணைப்பு மின்சுற்றுனா ஒன்றுக்கு மேற்பட்ட லைட்டை வச்சு அதே சீரியஸாக, நான் சொன்னால சீரியல் பல்பு, அதுதான் எக்ஸாம்பிள். பக்க ஸ்பீடாக பண்ண நினைக்கிறேன், இது உள்ள ஒன்றுமே இல்லை. பக்க இணைப்பு மின்சுற்றுனா அந்த சொன்னால ஒரு காலேஜில் ஒரு பத்து மாடி பில்டிங் இருக்குன்னா ஒரு ஒரு மாடிக்குமே ஒரு, ஆனால் இதில் ஒரு இடத்துல ச கட் ஆச்சுனாலும் தொடர் இணைப்பில் வேஸ்ட் ஆகிடும், ஆனால் பக்க இணைப்பில் இருக்கும். ஈல் ஈல் என்பது ஒரு வகை மீனா மீன் மின்சாரத்தை உருவாக்கும் திறன் கொண்டது. ஒரு ஒரு ஃபிஷ்ஷை நம்ம தொட்டோன்னா அது ELECTRICITY ப்ரொடியூஸ் ஆகும். ஓகேவா. இவை மின்திறன் மின் அதிர்வை வெளியிட்டு எதிரிகளின் தங்களை காத்துக்கொள்ளவும் தங்களது உணவை பிடிக்கவும் செய்கின்றன. இதில் எவ்வளோ ப்ரொடியூஸ் ஆகும்னா ஹையர் ஸ்டடீஸில் கொடுத்துருப்பாங்க அறநூற்றி ஐம்பது வாட்ஸ், அறநூற்றி ஐம்பது வாட்ஸ். ஓகேவா. இது எப்படி நீங்கள் லிங்க் பண்ணி வச்சிங்களான்னா, இது அறநூற்றி ஐம்பது வாட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறதுல இதுவே ஒரு ஹார்ஸ் பவர் எவ்வளோ, எழுநூற்றி நாற்பத்தாறு வாட்ஸ். ஒரு டாங்கி பவர் இரநூத்தி ஐம்பது வாட்ஸ். இது படிச்சிங்கன்னா ரேண்டமாக அதுக்கு ஈக்குவலாக இருக்கிற ஒரு ரெண்டு மூணு டேட்டா, ஒரு விஷயம் நமக்கு படிக்கணும்னா அதுக்கு ரேண்டமாக இருக்கிற ரெண்டு மூணு டேட்டா நமக்கு தெரியணும், அது தனியாக படிச்சுக்கோங்க. அம்மீட்டர் என்பது ஒரு மின் சுற்றில் பாயும் மின்னோட்டத்தின் அளவை அளவிடும் கருவியாகும். இக்கருவியானது சுற்றில் தொடர் இணைப்பில் இணைக்கப்பட வேண்டும். ஓகேவா. சீரியஸில் சீரியஸில் இணைக்கணும். சீரியஸ் இங்கிலீஷில் சீரியஸு, தமிழில் தொடர். ஓகேவா. அம்மீட்டர் என்பது எவ்வளோ கரண்ட் ஃப்ளோ ஆகுதுன்னு கண்டுபிடிக்கிறாங்களா? நான் ஃபஸ்ட்டு ஒரு கொஷின் கேட்டாலும் அதுக்கு இதான் ஆன்சரு. அதே போல் மின்னோட்டத்தின் திசையை சொல்கிறதுனா கேல்வனோமீட்டர், மின்னோட்டத்தின் திசை. ஓகேவா. இதுவே பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ், மின் அழுத்தம் வோல்ட் மீட்ரு, மின் அழுத்தம் வோல்ட் மீட்ரு. அம்மீட்டரை சீரியஸாக தொடர் இணைப்புலனா கேல்வனோமீட்டரை பக்க இணைப்பில், அது பின்னாடி கிளாஸில் படிப்பாங்க. ஆனால் இது அம்மீட்டர் இந்த இடத்துல நம்ம தொடர் இணைப்பில் மட்டும் நல்லா தெளிவாக படிச்சுங்க. அம் அது இங்கிலீஷில் நல்லா தெளிவாக படிச்சுன்னா அம் அம்மா சொல்கிறது எப்போவுமே நம்ம சீரியஸாக எடுத்துக்கணும். Ammeter series connection, ammeter series connection, ammeter series connection. அம்மா சொல்கிறது எப்போவுமே நம்ம சீரியஸாக எடுத்துக்கணும். ஓகேவா. நீங்கள் தமிழ் எப்படி ஞாபகம் வச்சிங்கன்னு எனக்கு தெரியாது.
மின்பொருட்களின் குறியீடுகள். இது இது பேட்ரி. அதே போல் இந்த பெருசாக இருக்குல்ல அது பாசிட்டிவ், சின்னதாக இருக்குது பெரிய செங்குத்து கூட நேர்முனையாகவும் சிறிய செங்குத்து கூட எதிர்முனையாகவும் இருக்கும். ஓகேவா? ரெண்டு மூணு மின்கலம் சேர்த்தா பேட்ரி. இது தொடு சாவி திறந்தது, தொடு சாவி மூடியது, மின் விளக்கு, இணைப்பு கம்பி, மின் கடத்திகள் மற்றும் அறுதிர் கடத்திகள். மின் கடத்திகள் மற்றும் அறுதிர் கடத்திகள் என்னென்னா எது எதெல்லாம் கண்டக்ட் பண்ணுது, எதெல்லாம் கண்டக்ட் பண்ணாது. எக்ஸாம்பிள் மட்டும்தான் இதுக்கு முக்கியமே. இப்போ என்னென்னா முதல்ல என்ன கொடுத்துருங்க, மின் கடத்திகள். உலோகங்கள், தாமிரங்கள், இரும்பு, அலுமினியம், புவி, எர்த்துமே கண்டக்ட் பண்ணும். ஆனால் இதில் உங்களுக்கு வித்தியாசமான ஒரு கொஸ்டின் என்னென்னா மாசுபட்ட நீர். பியூர் பியூர் வாட்டர் கண்டக்ட் பண்ணாது, இம்பியூர் வாட்டர் தான் கண்டக்ட் பண்ணுது. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Pure water doesn't conduct, but ஆனால் இம்பியூர் வாட்டர் கண்டக்ட். இதுலனா அறுதிர் கடத்திகள் எது எதெல்லாம் கண்டக்ட் பண்ணாதோ அதெல்லாம் பிளாஸ்டிக், கண்ணாடி, மரம், ரப்பர், பீங்கான், எபோனைட். இதில் கண்ணாடி, எபோனைட் ரொம்ப அடிக்கடி கேட்டிருக்காங்க. இப்போ ஒருவருக்கு ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ ஒருவருக்கு ELECTRICITYயில் ஒருத்தன் இதுவாகிட்டான். அப்போ நீங்கள் எப்படி காப்பாற்றுவீங்க? மின்னதிர்வு ஏற்பட காரணம் காரணமாக மின் இணைப்பை ஃபஸ்ட்டு அந்த சுவிட்ச் அந்த மெயின் ஆஃப் பண்ணணும். சாவிலிருந்து இணைப்பை துண்டிக்கவும், அந்த ப்ளக்கை பிடிங்கிடணும். மின் கடத்தா பொருட்களை கொண்டு அவரை மின்கம்பியின் தொடரிலிருந்து எடுக்கும். இந்த கட்டையை கொண்டெல்லாம் அடிப்பாங்களா, அதுபோல் அவருக்கு முதலுதவி தந்து அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டும். இது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு. டூ you know என்ன கொடுக்குறாங்க? தாமஸ் ஆல்வா எடிசன் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்பு பண்ணி பண்ணியிருக்காரு. நம்ம வீட்டில் இன்னமும் யூஸ் பண்ணிட்டுருக்கோம். அதில் முக்கியமான கண்டுபிடிப்பு என்னென்னா எலக்ட்ரிக் பல்பை கண்டுபிடிச்சது தான். அதே போல் இதில் என்ன சொல்லியிருக்குன்னா எல்இடி. எல்இடி ஃபுல் ஃபார்ம் என்னென்னா லைட் எமிட்டிங் டயோடு. இதை தாண்டி வேறு எதுவும் இல்லை, வேறு எதுவும் இல்லை. நினைவில் கொள்க, மின்சாரத்தை உருவாக்கும் மூலங்கள் மின் மூலங்கள். ஆமாம், சோர்ஸ் ஆஃப் electricity electricity அனல் மின் நிலையங்கள், நீர் மின் நிலையங்கள், காற்றாலைகள், அணுமின் நிலையங்கள் போன்ற பல மின் மூலங்கள் உள்ளன. எல்லாத்தையும் எக்ஸாம்பிள் பார்த்துட்டோம். வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும் கலன் மின்கலன் எனப்படும். தொடர்ச்சியாக நீண்ட காலமாக மின்னோட்டத்தை அளிப்பதன் மூலம் அடிப்படையில் மின்கலன்கள் இரு வகைப்படும். ஒன் டைம் யூஸ் பண்ணுறது, பல டைம் யூஸ் பண்ணுறது. ஒன் டைம்னா ப்ரைமரி, நிறைய டைம்னா செகண்டரி. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மின்கலங்கள் இணைத்து உருவாக்கப்படும் மின்கல அடுக்கு பேட்ரி. மின்சுற்று என்பது மின்கல மின்கலத்தின் நேர்முனையிலிருந்து பாசிட்டிவ் டு நெகட்டிவ் தான் போகும். அதுக்கு ஆப்போசிட்டாக எலக்ட்ரான் ஃப்ளோ ஆகும். ஓகேவா? மின்கலன், சாவி, விளக்கு மற்றும் இணைப்பு கம்பி போன்றவற்றின் தொகுப்பு எளிய மின்சுற்று. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மின் விளக்குகள் தொடரின் தொடரில் இணைக்கப்படும் மின்சுற்று தொடர் இணைப்பு. அதெல்லாம் பார்த்தாச்சு. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மின் விளக்குகள் பக்க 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 இணைப்பு. மின்சாதனங்களை குறியீடுகளால் குறிப்பதன் மூலம் பெரிய மின் சுற்று சுற்றுப்படங்களை மி மிக எளிதாக நம்மால் புரிந்து கொள்ள இயலும். தன் வழியே மின்னூட்டங்களை செல்ல அனுமதிக்கும் பொருள் மின்கடத்திகள், செலுத்தாத மின்கடத்தா பொருட்கள். ஓகே, மைக்கேல் ஃபேரடே. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம்ல, நம்ம அனல் மின் நிலையம், அணு மின் நிலையம், விண்ட் எனர்ஜி, எல்லாத்துக்குமே ஒரு பேசிக்கே இவர் கண்டுபிடிச்சது தான். இவர் என்ன கண்டுபிடிச்சா மின்காந்த தூண்டல் கண்டுபிடிச்சிருப்பார், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இண்டக்ஷன். அந்த அந்த டர்பைன் ரொட்டேட் ஆகிறதுனால, அந்த காயில் ரொட்டேட் ஆகிறதுல அந்த மேக்னெட்டிக் இடையில் அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இண்டக்ஷன் ப்ரொடியூஸ் ஆகிறதுனால தான், அந்த மின்காந்த தூண்டல் உருவாகிறதுனால தான் அந்த எலக்ட்ரிசிட்டியே ப்ரொடியூஸ் ஆகுது. இவர் அதை அதை கண்டுபிடிக்கலன்னா வேறு இந்த எந்த இன்வென்ஷனுமே நடந்திருக்காது. ஓகேவா, அதான் சொல்லியிருப்பாங்க இதில். புக் பேக்கு என்னென்னா வேதியாற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம் என்னது? மின்கலன், செல்லு. மின்சாரம் தயாரிக்கப்படும் இடம் மின் உற்பத்தி நிலையம், பவர் ஸ்டேஷன். மின்கலன் அடுக்கின் சரியான குறியீட்டு ஏ ஏ ஆப்ஷன். மின்கல அடுக்கு கேட்குறாங்க. இதுவே மின்கலன் மட்டும் கேட்டால் பி. ஓகேவா, மின்கல அடுக்குன்றதுனால ரெண்டு மூணு மின்கலன் சேர்த்தது தான் ஏ ஆப்ஷன். கீழ்கண்ட மின்சுற்றுகளில் எது எதில் மின்விளக்கு ஒளிரும்? Delta option. கீழ்கண்டதில் எது நற்கடத்தி? வெள்ளி. Silver is good conductor of heat. Dash பொருட்கள் தன் வழியே மின்னோட்டம் செல்ல அனுமதிக்கின்றன. மின் கடத்தும் பொருட்கள். ஒரு மூடிய மின்சுற்றின் பாயும் மின்சாரம் மின்னோட்டம் எனப்படும். டேஷ் என்பது மின்சுற்றை திறக்க அல்லது மூட சாவி. மின்கலன் குறியீட்டில் பெரியது செங்குத்தா ஆ பாசிட்டிவ், நேர் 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 நேர், பெருசாக இருந்தால் நேர், ஸ்மாலாக இருந்தால் எதிர். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மின்கலன் மின்கல தொகுப்பு, மின்கல அடுக்கு. சரியா தவறா? பக்க இணைப்புச் சுற்றில் ஒன்றுக்கு மேற்பட்ட மின் மின்னோட்ட பாதைகள் உண்டு உண்டு தான். இரண்டு மின்கலங்களை கொண்டு உருவாக்கப்படும் மின்கல அடுக்கில் ஒரு மின்கலத்தின் எதிர்முனையை மற்றொரு மின்கலத்தின் எதிர்முனையோடு இணைக்க வேண்டும். தப்பு, நேர்முனையோடு. சாவி என்பது மின்சுற்றினை திறக்க அல்லது மூடப்படும். கரெக்டு. தூய நீர் என்பது ஒரு நற்கடத்தியாகும். தப்பு. அசுத்த நீர் தான், இம்பியூர் வாட்டர் தான். நம்ம தெளிவாக சொன்னோன்னா அதே போல் கேட்டு வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா. இதை நீங்கள் பார்த்தோன்னே தண்ணினா கண்டக்ட் பண்ணணும்னு சொல்கிறீங்க. ஓகேவா? துணை மின்கலங்களை ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த முடியும். இல்லை, மெனி டைம்ஸ். இப்போ நான் ஒன்று ஆப்ஷனுக்கு இருங்க அனோடேட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்னென்னா மின்கல அடுக்கு, இது என்னென்னா ஒளிராத விளக்கு, ஒளிரும் மின்விளக்கு, திறந்த சாவி, மின்கலன். ஓகே, இதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சேஞ்சஸ் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை போட்டு போயிடுங்க. Thank you for your support.